நவராத்திரி கொலுவில் வந்து முதல் படியில் வந்து ஓரறிவு உயிரினங்களாகிய மரம், செடி, கொடி ஆகிய உயிரினங்கள் இவற்றின் முதல் படியில் அடுக்க வேண்டும். இரண்டாம் படியில் ஈரறிவு உயிரினங்களாகிய நத்தை, சங்கு இவைகளை இரண்டாம் படியில் அடுக்க வேண்டும். மூன்றாம் படியில் மூவறிவு உயிரினங்களாகிய கரையான், எறும்பு, ஊர்வன இவைகளை மூன்றாம் படியில் அடுக்க வேண்டும். நான்காம் படியில் நான்கறிவு உயிரினங்களாகிய நண்டு, வண்டு முதலியவற்றை நான்காம் படியில் அடுக்க வேண்டும். ஐந்தாம் படியில் ஐந்தறிவு உயிரினங்களாகிய பறவைகள், விலங்குகளை அடுக்க வேண்டும். ஆறாம் படியில் வந்து ஆறாம் அறிவு உயிரினங்களாகிய மனிதன், மனிதனால் கடைபிடிக்கப்படும் பழக்கங்கள், திருமணங்கள், கடை வியாபாரம் செய்வது போல, நடனமாடுவது போல போன்ற பொருட்காட்சிகளை ஆறாம் படியில் வைக்கலாம். ஏழாவது படியில் மனிதர்களில் இருந்து உயர்ந்த மகான்களின் பொம்மைகளை வைக்கலாம். அதாவது விவேகானந்தர், வள்ளலார், காஞ்சி மகான் பெரியவர் போன்ற மனிதர்களில் இருந்து மகானாக உயர்ந்தவர்களின் சிலைகள் யாராயினும் வைக்கலாம். எட்டாவது படியில் வந்து பகவான் அவதாரங்களை வைக்கலாம். தசாவதாரம், அஷ்டலட்சுமிகளின் பொம்மைகளை வைக்கலாம். ஒன்பதாவது படியில் முப்பெரும் தேவியான சரஸ்வதி, பார்வதி, லட்சுமி தேவி போன்ற பொம்மைகளை ஒன்பதாவது படியில் வந்து வைக்கலாம். This video sponsor by Genreviews, genreviews.online. நம்ம வாங்கக்கூடிய எந்த ப்ராடக்டாக இருந்தாலும் அந்த ப்ராடக்டோட ரிவ்யூ செக் பண்ணணும் அப்படின்னா இந்த கம்பெனியோட வெப்சைட்டில் போய் நம்ம செக் பண்ணி அந்த ப்ராடக்டோட ரிவ்யூவை வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம்.